வணக்கம். இன்றைக்கி Vamanaa வில் காலியாகும் எடப்பாடி கூடாரம் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். நேற்று அதிமுகவிலேருந்து நிர்மல் குமார், அதாவது சமீபத்தில் போன வருஷம் நினைக்கிறேன், பாஜகவில் இருந்து அதிமுகவுக்கு வந்து சேர்ந்தார். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வருஷம்தான் அதிமுகவில் இருந்திருப்பார். நேற்று தாவேக்கால போய் இணைஞ்சிட்டார். அதே போல் ஆதவ் அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுனாவும் நேற்று அவரும் சமீபத்தில் தான் விசிகாவில் வந்து இணைஞ்சார். அவரும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாவேக்கால விஜயை போய் சந்தித்து இன்றைக்கி தாவேக்கால வந்து ஒரு முக்கிய பொறுப்பு வாங்கியிருக்கிறாரு. அதே நேரம் ஆதவ் அர்ஜுனா உடனடியாக விசிக தலைவர் திருமாவளவனே வந்து சந்திச்சிருக்காரு. இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னா, வர்ற தேர்தலில் விசிக திமுக கூட்டணியில் இல்லாமல் ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா மூலமாக தவெக கூட்டணியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தவெக கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசிக திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக மிகவும் பலவீனமாக இருக்கிறது. நல்லா கவனிக்கணும், நான் சொல்கிறத எடப்பாடியும் மற்றவங்களும் நல்லா கவனிக்கணும். விசிக தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக மிகவும் பலவீனமாக இருக்கிறது அப்படின்ருக்காரு. அதுக்கு தகுந்தா போல் யாருமே எதிர்பார்க்கல, நேற்று திடுதிடுப்புன்னு நிர்மல்குமார் போயிட்டு தாவேக்கால இணைஞ்சிட்டார். ஏற்கனவே அதிமுகவுக்காக குரல் கொடுக்கறதுக்கு ஒரு யூடியூப் சேனல் கூட கிடையாது. நீங்களே ஒரு லிஸ்ட் எடுத்து பாருங்களேன், அதிமுகவுக்காக பேசுகிறதுக்கு, முட்டு கொடுத்து பேசுகிறதுக்கு எத்தனை யூடியூப் சேனல் இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு யூடியூப் சேனல் கூட இருக்காது. ஏற்கனவே ஐடிவிங்கில் அதிமுக ரொம்ப பலவீனமாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படி மற்றவங்கெல்லாம் வந்து இணைஞ்சி ஒரு வருஷம் கூட ஆகாத சூழ்நிலையில் எடப்பாடியை விட்டு தலை தெறிக்க ஓடுறாங்க அப்படின்னா, எடப்பாடி இனிமேலாவது சுதாரிக்கணும். ஓபிஎஸ் இணைச்சிக்கணும், புகழேந்தி இணைச்சிக்கணும், ஜேசிடி பிரபாகரை இணைச்சிக்கணும், சசிகலாவை இணைச்சிக்கணும், டிடிவி தினகரனை இணைச்சிக்கணும். பிரிந்து போன அத்தனை பேரையும் எடப்பாடி இணைச்சி கட்சியை ஒருங்கிணைச்சி மீண்டும் பழைய அதிமுகவை கொண்டு வரல அப்படின்னா வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ளே அதிமுக இருக்கிற சுவடே தெரியாமல் கூடாரம் ஒட்டு மொத்தமாக காலியாகிடும். அதே போல் நிர்மல்குமாரோடு மட்டுமல்லாமல் அவர் வந்து அதிமுகவில் சேர்ந்தவுடனே நிறைய பேர் வந்து பாஜகவிலேருந்து வந்து சேர்ந்தாங்க இல்லையா, அவங்களும் இப்போ வந்து மன அதிருப்தியில் இருக்கலாம். முக்கியமான பிரபலங்கள்லாம் ஒருவேளை மன அதிருப்தியில் இருக்கலாம். நான் யாருன்னெலாம் வெளிப்படையாக சொல்ல மாட்டேன். ஒருவேளை கூடிய சீக்கிரமே அவங்களும் தவெக விஜய் கட்சியில் போயிட்டு இணையிறது இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இணைஞ்சதை ஒரு முக்கிய பொறுப்பு வாங்கிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அதிமுகவில் இருக்கக்கூடிய சில சீனியர்கள்லாம் சில சீனியர்களில் பல சீனியர்கள் புதுசாக கட்சிக்கு வந்து சேர்ந்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதில்ல. வந்தவங்களும் ஒன்றும் சாதாரணமான ஆட்கள் கிடையாது. எல்லாருமே நல்லா பாரம்பரியமான குடும்பத்திலேருந்து எடப்பாடியை மதித்து அதிமுக மதித்து வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குரிய மரியாதை கிடைக்கணும். அவங்களுக்குரிய மரியாதையை கொடுக்கல அப்படின்னா எவ்வளோ நாள் தான் அவங்களும் மன உளைச்சலில் இருப்பாங்க. இந்த கோகுல இந்திரா, அப்புறம் வளர்மதி, இன்னும் ஒரு சில அதிமுக மகளிர் அணியில் இருக்கிறவங்களாம் புதுசாக வர்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது கிடையாது. ரொம்ப அநாகரிகமாக நடந்துக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும், பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு அவங்களும் அதிமுகவுக்கு அதிமுக விட்டு நிர்மல்குமார் போயிட்டு தவெக விஜயோட இணைஞ்ச மாதிரி, விஜய் கட்சியில் இணைஞ்ச மாதிரி பாஜகலேருந்து வந்தவங்களும் மன உளைச்சல்ல மீண்டும் தவெக கட்சிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தை கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கும். சரி, அடுத்ததாக இன்னொரு முக்கியமான தகவலை நான் கொடுக்க போகிறேன். ஈரோடு இடைத்தேர்தலில் எடப்பாடி சீமானுக்கு ஆதரவு கொடுக்கல. அதாவது எல்லாரும் நோட்டாவை ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. அந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மையான மனசு இல்லைன்னு வச்சுங்களேன். வீணாக போகிற க ஓட்டை வந்து சீமான் எடுத்துக்கிட்டுமே அப்படின்ற ஒரு பெருந்தன்மையான மனசு வந்து எடப்பாடிக்கு இல்லை. இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா, ஒருவேளை சீமான் வெற்றி பெற்று விட்டால் நாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது, நம்மளை விட சீமான் வளர்ந்துருவார் அப்படின்ற ஒரு குறுகிய மனப்பான்மை. இன்னொரு முக்கியமான தகவலை நான் இங்கே கொடுக்க விரும்புகிறேன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியில் டாக்டர் அபிநயா நின்னாங்க. எட்டாயிரத்தி சொச்சம் ஓட்டு தான் வாங்கினாங்க. சீமானோட இரண்டாம் கட்ட தலைவர்கள், இரண்டாம் இடும்பாவனம் கார்த்தின்னு ஒரு சிலர்லாம் போயிட்டு அதிமுகவோட உண்ணாவிரத போராட்டத்திலலாம் கலந்துக்கிட்டாங்க. ஆனாலும் எடப்பாடி சீமானுக்கு ஆதரவு கொடுக்காம அல்வா கொடுத்துட்டாரு. அப்போ நான் நினச்சேன், என்னடா இது, எடப்பாடி மறைமுகமாக ஆதரவு கொடுப்பாருன்னு பார்த்தா ஆதரவு கொடுக்கலையே, அல்வா கொடுத்தாரே. சரி, இதை வந்து நாம் தமிழர் கட்சியினர் உணர்றாங்களா பார்த்தா அப்போ உணரல, ஆனால் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் எடப்பாடி மற்றும் மற்றும் அதிமுகவோட உண்மையான முகத்தை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ சீமான் கட்சியினர் அதிமுக எடப்பாடியை கடுமையாக தாக்குறாங்க. எடப்பாடியோட கொடநாடு வ கொலை வழக்கை எடுத்து நடத்த சொல்கிறாங்க. சந்தர்ப்பம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எடப்பாடியை வந்து போட்டு தாக்குறாங்க. ஏன் எடப்பாடி மேலே கை வைக்கல, ஏன் எடப்பாடியை வந்து கைது செய்யலை அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இதுலேருந்து நாம் ஒரு உண்மையை புரிஞ்சிக்கணும். அதாவது நாலா புறத்துலேயும் அதிமுக கட்சியை காலி பண்ணுறாங்க.
கடைசியாக இந்த காணொலியை முடிக்கிறதுக்கு முன்னாடி அபினி போர் அப்படின்னு சொல்லிட்டு சீனாவில் ஒரு போர் ஒன்று நடந்தது. அதாவது ஆங்கிலேயர்களுக்கும் சீனர்களுக்கும் இடையில ஒரு போர் நடந்தது. இது வந்து கலாச்சாரத்தை அடிப்படையாக கொண்டு நடந்த போர். இந்த அபினி போரில் ஆங்கிலேயர்களை வந்து சீனா வந்து உள்ளே வரவிடலை. என்ன காரணத்துக்காகனா, ஆங்கிலேயர்கள் உள்ளே வந்தால் நம்முடைய சீனாவை வந்து சீனாவோட கலாச்சாரம் கெட்டு போயிடும், அந்த கிரிக்கெட் இதெல்லாம் கொண்டு வந்து உள்ளே திணிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கலாச்சாரம் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஆங்கிலேயர்களை சீனா உள்ளே வரவிடலை. அதுக்காக நடந்ததுதான் அபினிப்போர். அபினிப்போர் முடிந்ததும் சீனாவை எல்லா நாடுகளும், அதாவது குறிப்பாக ஆங்கிலேயர்கள் தர்பூசணி பழம் மாதிரி பிரித்து எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி அதிமுகவை, குறிப்பாக எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவை எல்லாருமே இப்போ வந்து தர்பூசணி பழம் மாதிரி பிரித்து பிரித்து ஓட்டுக்களை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இனிமேலாவது எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸை தன்னோட கட்சியில் இணைச்சிக்கல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக அப்படின்ற கட்சி ரொம்ப மோசமான நிலைமைக்கு தள்ளப்படும். அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.